பல நோய்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் சில பிரச்சனைகளுக்கு நமக்கு மெடிசன்ஸே தேவையில்லைங்க அப்படின்னு சொல்கிற விஷயமும் நிறைய இருக்குது. என்னென்னா நம்மளுடைய எண்ணங்கள். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்கிற கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குங்க, அசிடிட்டி இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு டைஜஷன் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பது நம்மளுடைய மனநிலை. இது வந்து ஒரு பெரிய வியாதிங்க, எனக்கு நோய் வந்துருச்சு, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கிடையாது. ஹார்மோன்ஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். சித்த மருத்துவத்தின்படி இது என்ன கான்செப்டில் கொண்டு வராங்க, அப்போது அடுத்தது அவங்களுடைய மனநிலை தான் அவங்களுடைய ஹெல்த்தையே வந்து அஃபெக்ட் பண்ணுது. அவங்களாவே கற்பனை பண்ணிக்கக்கூடிய சில விஷயங்கள் ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள் சொல்லலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. பல நோய்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் சில பிரச்சனைகளுக்கு நமக்கு மெடிசன்ஸே தேவையில்லைங்க அப்படின்னு சொல்கிற விஷயமும் நிறைய இருக்குது. என்னென்னா நம்மளுடைய எண்ணங்கள். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். இது பார்த்தோம்னா இன்றைக்கி குழந்தைகள் கூட இந்த வார்த்தையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஸ்கூலில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய கிட்ஸ் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். அதே மாதிரி தான் அடல்ட்ஸ்க்குமே நிறைய ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருக்காங்க. ஸோ நம்மளுடைய எண்ணங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒருத்தர் வந்து ஓகே இதுதான் நம்ம திங்க் பண்ணுவார், ஸோ அவருடைய எண்ணங்கள் இப்படி தான் இருக்கும், அவருடைய கேரக்டர் இதுதான், நம்மளால் டிசைட் பண்ணவே முடியாது. எப்போ எப்படி வேணாலும் ஒருத்தரோட எண்ணங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஓவர் திங்கிங், இந்த ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே நெகட்டிவ் தாட்ஸாக தான் இருக்கும். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம திங்க் பண்ணுறோம்னா ஓவராக திங்க் பண்ணுறது எல்லாமே நெகட்டிவாக தான் நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ அந்த ஓவர் திங்கிங் கூட பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ணுறது கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு நம்ம நெகட்டிவாக திங்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உடலும் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய நெகட்டிவான எண்ணங்கள், செயல்களுக்கு ஒவ்வொரு ஆர்கன் நமக்கு பாதிக்கப்படுது. ஸோ இதய துடிப்பாக இருக்கட்டும், கல்லீரல் பாதிப்பாக இருக்கட்டும், சிறுநீரக பாதிப்பாக இருக்கட்டும், முக்கியமாக டைஜஷன். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு அல்சர் இருக்குங்க, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குங்க, அசிடிட்டி இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு டைஜஷன் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பது நம்மளுடைய மனநிலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ சைக்காலஜிக்கலாக நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்குது. அதற்கான சிகிச்சைகள், கவுன்சிலிங் நம்ம வந்து இங்கே கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு நான் சொல்கிற விஷயம், ஸோ ஒரு 2 மினிட்ஸ் பேசினாவே தெரிஞ்சிடும்னு வச்சுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க டிப்ரெஷனில் இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய சைக்காலஜிக்கலாக ஒரு ஹெல்த்தியான ஒரு மென்டாலிட்டி இருக்கா இல்லையான்றதும் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஃபேமிலி வைஸ் பார்க்கும்போது இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்கன்னா, ஸோ ஒய்ஃப் இது வந்து ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். ஒய்ஃப் வந்து சில விஷயங்கள் சொல்கிறாங்க, எனக்கு ஹெல்த்தில் இப்படி இருக்குது. ஸோ ஒரு 2 மினிட்ஸ்லேயே நமக்கு தெரியுது, இல்லைங்க இவங்க பாடியில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்தது பல்ஸ் நம்ம செக் பண்ணி பார்க்கும்பொழுது நார்மலாக இருக்குது, ரொம்ப நார்மலில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை அது வந்து சரி பண்ணிக்கலாம். ஆனால் அப்போது அடுத்தது அவங்களுடைய மனநிலை தான் அவங்களுடைய ஹெல்த்தையே வந்து அஃபெக்ட் பண்ணுது. அவங்களாவே கற்பனை பண்ணிக்கக்கூடிய சில விஷயங்கள் ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள் சொல்லலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மெனோபாஸ் டைமில் மூட் ஸ்விங் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க பெண்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து அவங்க தானாக எடுத்துக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய ப்ராப்ளம். அதே மாதிரி இரவு சரியாக உறக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க, தனிமையில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள், ஸோ இந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் இல்லைங்க, எனக்கு சப்போர்ட்டிவாக பேசுறது கூட யாரும் இல்லைங்க. ஸோ அப்போது அந்த லோன்லினஸ் என்ன ஆகும்னா அதிகமான நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். ஸோ முக்கியமாக நம்ம உடலில் அட்ரினல் கிளான்ஸ், அதாவது கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய கிளான்ஸ் தான் அட்ரினல் கிளான்ஸ். ஸோ இதில் கார்டிசால் ஹார்மோன் செக்ரேட் ஆகும்போது அடிக்கடி நமக்கு என்ன ஆகும்னா மன அழுத்தத்தை உண்டாக்கும். ஸோ இது அதிகமாக செக்ரேட் ஆகும்போது நமக்கு என்ன ஆகும்னா உடலில் வந்து ஒரு ஃபியர் இருந்துக்கிட்டே இருக்கும், பயமான ஒரு உணர்வு, உடல் உஷ்ணமாக இருக்கிறது, மூச்சு விடுறதே சூடாக இருக்கிறது, படபடப்பு ஏற்படுறது, எல்லார்கிட்டையும் இருந்து விலகி தனிமையில் இருக்கணும். நார்மலாக ஒரு விஷயம் பேசும்போது கூட நம்மளால் பேச முடியலை, அவங்க முகத்தை பார்த்தோ கண்ணை பார்த்தோ பேச முடியல, ஒரு பய உணர்வு இருக்குது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய வியாதிங்க, எனக்கு நோய் வந்துருச்சு நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கிடையாது. ஹார்மோன்ஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். சித்த மருத்துவத்தின்படி இது என்ன கான்செப்டில் கொண்டு வருவாங்கன்னா அழல் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தம். பித்தம் நம்ம உடலில் அதிகரிக்கும் போது இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே நமக்கு வரும். அதிகமான உளப்பிழர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனசில் வந்து நிறைய தாட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒன்று நம்மளுடைய ஜாப் பற்றியாக இருக்கலாம், கெரியர் பற்றியாக இருக்கலாம், ஃபினான்ஷியலாக இருக்கலாம், ஸோ நமக்கு பிடிச்சவங்களை பற்றி இருக்கலாம், ஸோ ஃப்யூச்சர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றின ஒரு பயம் நிறைய பேருக்கு. அது வந்து இந்த ஏஜில் தாங்க வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இதற்கு நம்ம மைண்டை நல்லா காம் டவுன் பண்ணுறதுக்கு, நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருப்பதற்கு, ஆழ்ந்த உறக்கம் ஏற்படுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் ப்ளஸ் இந்த மூலிகைகளை நம்ம எடுத்துக்கலாம்னு பார்க்கலாம். இப்போது இதற்கான சைக்காட்ரிக் ஹெல்த் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நிறைய மாத்திரைகள் எடுக்கிறாங்க. ஸோ அந்த டைம்க்கு ஓகே, குறிப்பிட்ட ஒரு 7 நாளோ 10 நாளோ 15 நாட்களோ நம்ம மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு கண்டிப்பாக அதை ட்ராப் பண்ணுறது நல்லதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வந்து இதற்கான மாத்திரைகளை எடுக்கும்பொழுது உடல் உறுப்புகள் நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது, நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஸ்கின் டிசீஸாக இருக்கட்டும், நமக்கு வந்து லிவர் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், இல்லை பிளட்டில் நிறைய டாக்ஸின்ஸ் சேருது, கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுது. அப்போது முழுவதுமாக நம்மளுடைய மனநிலையை சாந்தப்படுத்துவதற்கான சில மூலிகை வழிமுறைகள் இருக்குது. ஸோ இதற்கேற்ற மருந்துகளும் நம்மக்கிட்ட இருக்குது, அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூலிகை மருந்துகள் அப்படின்னு சொல்லும்பொழுது வீட்டில் நம்ம எது எதுங்க சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏலக்காய். ஸோ தவறாமல் ஏலக்காய் கஷாயமாக, அதாவது தண்ணீரில் நல்லா பாயில் பண்ணி அப்பப்போ அந்த தண்ணீரை நம்ம குடிச்சிக்கணும். ஸோ இதை ரெகுலராகவே கூட எடுத்துகிட்டு வரலாம். டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்ஷாக நல்லா வெது வெதுப்பாக அந்த ஏலக்காய் தண்ணீர், ஏலக்காய் மட்டும் போதும், ஒரு 4 ஏலக்காய் நல்லா நசுக்கி தண்ணீரில் போட்டுட்டு பாயில் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணீரை காலையில் குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் பிரம்மி அப்படின்னு சொல்கிற ஒரு மூலிகை இருக்குது. பிரம்மி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை நம்மளுடைய பிரெயின் செல்ஸை ஆக்டிவாக வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம பிரெயினில் இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ டோப்பமைன், செரட்டோனின் இதோட செக்ரேஷன்ஸ் அதிகமாகும்போது நம்ம மைண்டே ஹாப்பியாக இருக்குதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஒரு சிலர் பார்த்தோம்னா என்ன நடந்தாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு நார்மலாக இருப்பாங்க. சின்ன விஷயம் நடந்தாலும் ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து வர்றதுக்கு இந்த பிரம்மி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலர் வந்து நார்மலாக தாங்க இருந்தேன், பர்டிகுலராக ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதுக்கப்புறம் தான் எனக்கு எதை பார்த்தாலும் இந்த ஒரு பயம் இருக்குது, சீசோஃப்ரினியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். யாரோ பேசுகிற மாதிரி காதில் கேட்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன யாராவது நார்மலாக பேசிகிட்டு இருந்தாலும் என்னை பற்றி பேசுகிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்கிறது, இல்லை அவங்க இப்படி தானே தனிமையில் இருக்கும்போது எப்போவோ நடந்த விஷயங்கள் 5-6 வருடங்களுக்கு முன்னாடி அதெல்லாமே திங்க் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இது மாதிரியான உளப்பிழர்வுகளுக்கு இந்த பிரம்மி ஒரு சிறந்த மூலிகை. நம்ம வந்து பிரம்மி நெய்யாக கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நெய் மருந்தாக கொடுக்கும்போது இதனோடு சேர்ந்து சில மருந்துகள், பவள செந்தூரம் மாதிரியான மருந்துகள் சேர்த்து எடுக்கும் பொழுது நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இரவு நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு அரை கிளாஸ் பாலில் கம்மியாக ஒரு 2 கிராம் அளவுக்கு அஸ்வகந்தா பொடி, ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி, பனங்கற்கண்டு சேர்த்து அந்த பாலை நம்ம குடிக்கலாம். ஸோ அது குடிக்கும் பொழுதும் உடலில் நமக்கு நல்ல மாற்றம் தெரியும். அதே மாதிரி உடல் உஷ்ணம் தணியணும், இது வந்து பித்தம் தொடர்பாக வரக்கூடியது. ஜம்பீர தைலம் பயன்படுத்தி வாரம் 2 முறை நம்ம எண்ணெய் குளியல் எடுக்கும் பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய பித்தம் குறைந்து மனமும் அமைதி பெறும். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.